எம்மா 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 தம்பி தள்ளாதீங்க. இங்க பாருங்களேன், இந்த பக்கம் வந்து நிக்காதீங்க, வழி விடுங்க. இந்த பக்கம் வராதீங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தம்பி சாய்க்கிறீங்கம்மா.
பின்னாடி சாய்க்கிறாங்க. சாமி வழி விடுங்க, நடுவுல நிக்கிறீங்களே
ஓம் நம சிவாய.
சாமி.
ஓம் நம சிவாய. இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமான நாயறியும் காற்றாகி அருணிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணுமானும் பிறர் உருவும் உருவும் தாமே ஆகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புஞ்சடை அடிகள் நின்றவாறே.
அம்மா, முன்னாடி இருக்காங்க உக்காரீங்களாம்மா?
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேவாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோரானுமாகி பிரளயத்துக்கு அப்பால் ஓர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடராய் எம் அடிகள் நின்றவாறே.
அம்மா, முன்னாடி இருக்காங்க உட்காருங்க.
கல்லாகி கலராகி காணுமாகி காவிரியாய் காலாராய் களியுமாகி புல்லாகி புதலாகி பூடுமாகி புறம்பாகி புறமூன்றும் கெடுத்தனாகி
அம்மா கொஞ்சம் எல்லாம் முன்னாடி இருக்கவங்க கீழே உட்காருங்கம்மா.
சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெருஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே.
முன்னாடி இருக்கவங்க கீழே உட்காருங்க.
காற்றாகி கார்முகிலாய் காலமூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி கூற்றாகி கூற்றுதைத்த கொள்களிருமாகி குறை கடலாய் குறை கடற்கோர் கோமானுமாய் நீற்றானை நேரேற்ற மேனியாகி நீள் விளிம்பின் நீள் விசும்பின் உச்சியாகி ஏற்றானை ஏரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் நம்மடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாகி சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தன்மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தின் நின்ற ரதங்கள் நுகர்வோனும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானேயாகி பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடு ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி களியுமாகி எங்குமாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழும் சுடராய் நம் அடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் ஆழ்விசும்பும் தானேயாகி கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலித்தோலாடை குலகனாகி போதாய மலர் கொன்று போற்றி நின்று புனைவார் பிறப்பருக்கும் புனிதனாகி ஆதானும் என நினைத்தார்க்கு எளிதேவாகி அழல் வண்ணம் வண்ணர்தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவின் உள்ளைந்தாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கு ஓர் நாற்றமாகி பூக்குழலால் வாசமாய் நின்றனாகி தேயாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. நீராகி நீலகலம் தானேயாகி நிழலாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெரும் மதில்கள் மூன்றினை எய்தனாகி ஆரேனும் தான் அடைந்தோரெல்லாம் ஆட்கொள்ள வல்லையம் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாழாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம்தானே ஆகி பூலோக புவலோக சுபலோகமாய் பூதங்களாய் புராணந்தானேயாகி ஏழானதெல்லாம் ஏழ்விப்பனாய் எழும் சுடராய் நம் அடிகள் ஈசன் நின்றவாறே. அரகரணம் சுப்பிரமணிய ஜோதி பார்வதி சமேத லிங்கேஸ்வராய போற்றி. அரகர மகாதேவாம். ஓம் நம சிவாய. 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 ஓம் நம
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம.